மரகதக்கா கிட்ட நல்ல பேர் வாங்கினா நாம எல்லார்கிட்டயும் நல்ல பேர் வாங்கின மாதிரி. மரகதக்காவையும் அவங்க மைனியும் நம்ம ஒண்ணு சேர்த்து வச்சிட்டோம்னா அவங்க சந்தோஷத்துல நமக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, நமக்கு விருந்து சாப்பாடெல்லாம் போடுவாங்க அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆமா, அப்படி நினைச்சுதான் திட்டம் போட்டோம். ஆனா அந்த திட்டம் தான் பாஸ் ஆகலையே, ஃபுல்லா ஃபிளாப், ஃபெயிலியர். எந்த தீமைக்குள்ளும் நமக்கு நன்மை உண்டு. இந்த பாட்டுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. மேனு செல்லம், கோவப்படாத. நீ இப்ப கயிறு கட்டாம உங்க வீட்டுல இருந்தேன்னு வச்சுக்க, வீட்டு வேலை எல்லாத்தையும் நீ தானே பார்க்கணும். ஆமா, ஆனா இப்ப அந்த பிரச்சனை நமக்கு இல்ல. என்னக்கா சொல்லுதிய? ஆமா, நம்மள எங்க ரூம்ல கெட்டில வச்சிருக்காவோ, அதனால நாம எந்த வேலையும் செய்யாண்டா. வேலை வேலைக்கு சாப்பாடு கண்டிப்பா வந்துரும். நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்க வேண்டியதா. அட ஆமா, சாம்பார் கொதிக்கிற வாசம் அடிக்க சூப்பர். இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு விருந்து ரெடி. கூடவே வாரியலும் ரெடி. ஏம்மா, சும்மா சும்மா வாரியல் எடுத்துட்டு வராத. இந்த ரூமே நல்லா கிளீனா தான் இருக்கு. பக்கத்து ரூம் அடுக்கால எல்லாத்தையும் போய் தூத்து போறக்கு போமா. எடி, அணக்கம் காட்டாம இருந்து பாத்துக்க. வாய்க்கு வந்தபடி உன் திமிருத்தனமா பேசிட்டு இருந்தா வச்சுக்க, அப்புறம் வாரியலுக்கு வேலை வந்துரும். எம்மா, இப்பவும் வாரியலுக்கு வேலை இருக்கதானே செய்யுது. வீடு பூரா ஒரே குப்பையாவும் இருக்கு, ஒட்டடையாவும் இருக்கு. போமா, போய் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வை. என்னக்கா சிரிக்கிய? நீ பேசுறத கேட்டுதான் மேனிச்செல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருக்கே. ஆமாக்கா, அப்படித்தான். வாழ்க்கையில எப்பவும் நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். கவலைப்பட்டு என்னத்துக்கு, நோய் தான் வரும். போம்மா, வாரியல தூக்கிக்கிட்டே நிக்காத, அப்புறம் கை உளைச்சல் வந்துட போது. திமிரு பிடிச்சா இருட்டி, உன்னை அப்புறமா பாத்துக்கிடுதேன். பாருட்டி, அணக்கம் காட்டாம இருந்துரு. பாத்தியா மேனிச்செல்லாம், உங்க அம்மாவுக்கு உன் மேல என்ன ஆகானு பாசம்னு. என்னக்கா திடீர்னு நீங்களே இப்படி சொல்லுதிய? இப்ப போகும்போது உங்க அம்மா என்ன சொல்லிட்டு போனாவோ, அணக்கம் காட்டாம இருந்துருன்னு. ஆமா, சத்தம் போடாம இருன்னு சொன்னாவோ. அதுக்கு என்ன அர்த்தம்? அணக்கம் காட்டாம தூங்கி ரெஸ்ட் எடுன்னு அர்த்தம். அட ஆமா, நல்லா ரெஸ்ட் எடு, உடம்ப நல்லா பத்திரமா பாத்துக்கன்னு எங்க அம்மா சொல்லிட்டு போறாவோ, அப்படிதானக்கா? ஆமா மேனு செல்லம், அப்சல்யூட்லி கரெக்ட். பாத்தியா, நான் சொன்ன மாதிரி உங்க அம்மா உன் மேல என்ன ஆகானு பாசமா இருக்காவோன்னு. ஆமாக்கா, அந்த பாசத்தை வெளிப்படுத்துறதுக்கு தானே நமக்கு விருந்து சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு. எங்க அம்மைக்கு மகளை மருமக கிட்ட விட்டு கொடுக்க முடியல, அதே மாதிரி மருமகளை மக கிட்டையும் விட்டு கொடுக்க முடியல. இப்ப கட்டியிருக்க கைத்தை அவுத்து விட்டாவோன்னு வச்சுடுங்க, நான் வீட்டுல அப்படி படுத்து ரெஸ்ட் எடுக்க முடியாதுல்ல. ஏன் மேனு செல்லம்? ஆமாக்கா, என் மைனிகாரி மாசமா இருக்காவோ, அப்ப நான் தானே வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும். நான் பாட்டுக்கு எங்க அம்மா வீட்டுல இருக்கேன்னு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா எங்க மைனிகாரி என்ன ஒரு மாதிரி நினைப்பாவல்ல. அந்த பிரச்சனையெல்லாம் வந்துடப்படாதுன்னு தான் எங்க அம்மா என்ன இப்படி பத்திரமா சேர்ல உட்காத்தி வச்சு கயிறை வச்சு கெட்டி வச்சிருக்காவோ. ஆமா மேனு செல்லம், நீ சொல்லதும் கரெக்ட் தான். ஆக மொத்தத்துல பார்த்தா உன் மேல எல்லாரும் பாசமா தான் இருக்காவோ. ஆமாக்கா, எங்க அம்மாவும் பாவம் தானே, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடிங்கிற மாதிரி ஒரு பக்கம் மகா நான் இருக்கேன், இன்னொரு பக்கம் மருமவா இருக்காள்ல, ரெண்டு பேரையும் விட்டு கொடுக்க முடியாதுல்லக்கா. ஆமா மேனு செல்லம், மாமியா மருமக ஒத்துமை இருந்தாலும் மவளை விட்டு கொடுக்க முடியாதுல்ல. என் குடும்பத்தை நினைச்சா எனக்கே ரொம்ப பெருமையா இருக்குக்கா. இருக்கட்டும் இருக்கட்டும். மேனு செல்லம், நம்ம ஐடியாவை இப்படியும் பண்ணிருக்கலாம். எப்படிக்கா? நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் போட்டோம்ல திட்டம், அந்த குடுகுடுப்புக்காரன் திட்டம், அந்த திட்டத்தை கொஞ்சம் சரியா பண்ணல, அதனால அந்த பிளானே ஃபிளாப் ஆயிட்டு. ஆமாக்கா, அதனால தானே இங்க வந்து உட்கார்ந்திருக்கோம். பேசாம அதுக்கு பதிலா நம்ம விஜயக்கா இருக்கவல்ல, அவங்க அவங்க மகனுக்கு எப்படியும் பொண்ணு பாப்பாவோ. ஆமா, கல்யாண தரகர்ட்ட சொல்லி பொண்ணுன்னு பாக்க சொல்லுவாங்கல்ல. கரெக்டா சொல்லிட்டேன் மேனு செல்லம். நான் எப்பவுமே கரெக்ட் தான்க்கா, உங்களாலதான் எல்லா பிளானும் சொதப்புது. ஆமா ஆமா, இவ ரொம்ப கரெக்ட், நான் தான் எல்லா பிளானையும் சொதப்புதேன். ஆள பாரு ஆள. அவ அம்மா வீட்ல இருக்கமேன்னு அவளை பத்தி கொஞ்சம் பெருமையா சொல்லலாம்னு பார்த்தா நம்மள நாரடிச்சிருவா போலுக்க. என்னக்கா அந்த பக்கம் திரும்பி இருக்கிய? ஏதோ ஐடியா சொல்லுதேன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, சொல்லுங்க. ம், சொல்லதானே போறேன். அது அது வந்து மேனு செல்லம், இப்ப விஜயாக்கா வந்து கல்யாண பொண்ணு போட்டோ இருக்கான்னு கல்யாண தரகர்கிட்ட கேட்பாங்க. ஆமா கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது கல்யாண தரகர்கிட்ட பேசி எடுத்து அவர் வச்சிருக்க போட்டோவை மாத்தி நம்ம அஞ்சு போட்டோவை அவர்கிட்ட கொடுத்துட்டோம்னு வச்சுக்க. அவர் நேரா அஞ்சுவோட போட்டோவை எடுத்துட்டு போய் விஜயாக்கா கிட்ட காட்டுவாரு. விஜயாக்காவுக்கு உடனே அஞ்சு போட்டோ பார்த்த உடனே பொண்ணை பிடிச்சிரும். அந்த உடனே சொல்லுவாவோ, நாளைக்கே நம்ம பொண்ணு வீட்டுல போய் பேசி முடிச்சிடலாம்னு. அப்படியே இந்த கல்யாண விஷயத்தை வச்சு நம்ம விஜயாக்காவையும் மரகதக்காவையும் பேச வச்சிடலாம். போங்கக்கா, நீங்க வேற நல்ல ஐடியா கொடுத்தியா போங்க. அஞ்சுவோட போட்டோவை பார்த்த உடனே தெரியாதா மரகதக்காவோட மகன்னு? அதெல்லாம் அந்த விஜயக்காவுக்குலாம் ஒண்ணும் தெரியாது. பேசாம இருங்கக்கா, நம்ம அஞ்சு பெரிய பிள்ளையான விசேஷத்துக்கு தானே அவங்க மைனியெல்லாம் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் ஆகி மரகதக்காவும் விஜயாக்காவும் பேச மாட்டாங்க. அப்புறம் எப்படி நம்ம அஞ்சுவா விஜயாக்காவுக்கு தெரியாம இருக்கும்? அட ஆமா, சும்மா பிளான் போடுதேன் பிளான் போடுதேன்னு இஷ்டத்துக்கு பிளான் பண்ண கூடாதுக்கா. நல்ல புத்தி அறிவு எல்லாத்தையும் யூஸ் பண்ணணும். அதெல்லாம் உங்ககிட்ட இருந்தா தானே. ஆமா, இவகிட்ட மட்டும் அப்படியே புத்தி அறிவு எல்லாம் பொங்கி சாடுது. யோசிக்கிறது பூரா வேண்டாத்தன வேலை. இதுல எனக்கு அறிவு இருக்கான்னு வேற கேட்க பாரா. சரிக்கா, எவ்வளவு நேரமா தான் இதைய பத்தியே பேசிட்டே இருக்குது. தூங்கலாம்னு பார்த்தாலும் தூக்கமும் வர மாட்டேக்கு. ஆமா, வயிறு நிறைய சாப்பிட்டாதான் தூக்கம் வரும். ஏக்கா, நீங்க கல்யாண தரகர்னு சொன்னேல்ல, அதை கேட்டதுல இருந்தே எனக்கு ஒரு சின்ன Comedy தோணுதுக்கா. சொல்லுதே, அதை கேளுங்க என்ன. சரி, என்னத்தையாவது சொல்லு. ஏக்கா, அது வந்து ஒரு பையன் கல்யாண தரகர்ட்ட எனக்கு ஸ்மார்ட் போன் வச்சிருக்க பொண்ணுதான் வேணும்னு கேட்டாராம். அது ஏன்? ஏன்? போன்ல நல்லா கேம் விளையாடலாம், நல்லா போட்டோ எடுக்கலாம். அதுதான் இல்ல. சரி, அப்ப ஏன்னு அதையே நீயே சொல்லு. ஏன்னா அந்த பொண்ணுதான் குனிஞ்ச தலை நிமிராதான். என்னக்கா எவ்வளவு பெரிய காமெடியா சொல்லிருக்கேன், சிரிக்காம உம்முன்னு உட்கார்ந்திருக்கியே. ஆமா, இவ வீட்ல உட்கார்ந்திருக்க இவ என்னென்ன சொன்னாலும் நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கணுமாக்கும். சரி என்னத்த செய்ய, அங்க அடுப்புல வேற சாம்பார் கொதிக்கிற வாசம் இங்க வரைக்கும் வருது. சாப்பிட வேற செய்யணும். சரி சிரிச்சுதான் வைப்போம். ஐயோ Comedy Comedy, சிரிச்சு சிரிச்சு எனக்கு வயிறு வலிக்குது மேனு சொன்ன பத்தியலக்கா, என்ன பெரிய Comedy ன்னு. எனக்கு அது நினைச்சு நினைச்சு ஒரே சிரிப்பாதான் வருது. ஆமா ஆமா, எனக்கு சிரிப்பு வருது. கூடவே அடுப்புல கொதிக்கிற சாம்பார் வாசனையும் வருது. இன்னும் எவ்வளவு நேரம் தான் இப்படி கையை கட்டி உட்கார்ந்துகிட்டே இருக்க? நாலு வீட்டுக்கு போனமா குழம்பு கூட்ட வாங்கி தின்னமானு இருக்கணும் லைஃப். இப்படி ஒரே இடத்துல முடங்கி கிடக்கிறது எவ்வளவு சங்கடமா இருக்கு. ச்சே, போனை வேற வீட்ல வச்சுட்டு வந்துட்டோம். போன் மட்டும் நம்ம கையில இருந்துச்சுன்னா என் வீட்டுக்காரருக்கு அழகா போனை பண்ணி சொல்லியிருப்பேனே. ச்சே, இப்ப என்ன செய்ய? ஆமா ஆமா, உன் மருமவ இங்கதான் இருக்கா. மருமவ இங்கதான் இருக்காளா? அப்ப யாரு வாரா? பரிமளா, என்ன இது கோலம்? வந்துட்டாங்க ஐயா, வந்துட்டாங்க, என் மாமியார் வந்துட்டாங்க. பாத்தியா மேனு செல்லம், எங்க மாமியார் என் நிலைமைய பார்த்து எப்படி கதறுதாவோன்னு. கதறலாம் இல்லக்கா, அப்படியே கண்ணையும் உருட்டிக்கிட்டு வாயையும் திறந்துகிட்டு அப்படியே பாத்துக்கிட்டே நிக்காவோ. ஆமா, என் மருமகளை இந்த நிலைமைக்கு ஆக்கி வச்சிருக்காவளேன்னு உங்க அம்மா மேல கோபத்தோட தான் இப்படி பாத்துக்கிட்டு நிக்காவோ. உன் மைனிகாரியும் உங்க அம்மாவும் அதான் மாமியார் மருமகளும் எவ்வளவு ஒத்துமை இருக்காவோ, அதே மாதிரிதான் நானும் எங்க மாமியாரும். என் மேல எவ்வளவு பாசம் இருந்தா என் மருமகளுக்கா இந்த நிலைமைன்னு எங்க மாமியார் இப்படி பாத்துக்கிட்டு இருப்பாவோ. இந்த நேரம் பாரு, எங்க மாமியார் உங்க அம்மா கிட்ட எப்படி சண்டை போட போறாவோன்னு. என் மருமகளை இப்படி கெட்டி வச்சிருக்கேல, நீங்க எல்லாம் மனுஷியலான்னு ஒத்த வார்த்தை கேட்க போறாவோ பாரு. ஏ பரிமளம், என்ன இது? பாத்தியா பாத்தியா, எங்க மாமியார் உங்க அம்மா கிட்ட கேட்கவ பாரு. அது அது வந்து சமாளிக்காவலாம். இப்ப பாரு, எங்க மாமியாரு உங்க அம்மாவுக்கு எதிரா போர் கொடியே தூக்க போறாவோ. நீ பண்ண காரியத்துக்கு போர் கொடி தூக்கணுமாக்கும். போர் கொடி உன்னையெல்லாம் கயித்துல கட்டி தூக்கணும் டி. ஐயோ ஐயோ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்ன Comedy யை விட இதுதான் ரொம்ப சிரிப்பா வருது. இது என்னடி இப்படி பேசுதியா? என்ன காப்பாத்த வந்திருக்கேன்னு பார்த்தா, ஓஹோ, உன்னை காப்பாத்த வேற செய்யணுமா? பரிமளமா இருந்ததுனால உன்னை இப்படி சேர்ல உட்கார வச்சு கயித்தை வச்சு கெட்டி வச்சிருக்கா. நானா இருந்திருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், உன்னை எப்பமோ கயித்துல கட்டி தூக்கி இருப்பேன். திமிரு பிடிச்சவா, வீட்டுல ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்கு, அதையெல்லாம் பாக்கிறதுக்கு துப்பு இல்ல. அக்கம் பக்கத்து வீட்டோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இவ போறான். மூக்குல குத்துறேன்னு வச்சுக்க, அப்புறம் மூணு நாளைக்கு சோறு திங்க மாட்டேன். இங்க பாரு பரிமளம், இப்ப நீ பண்ணிருக்க பாத்தியா, இந்த காரியம் தான் நல்ல காரியம். இவ என்ன சொன்னாலும் கைத்த அவுத்து விட்டுறாத. இவ இங்கனே கிடக்கட்டும், என்ன செலவானாலும் பரவாயில்ல. என் சொத்தை வித்தாவது இதுக்குண்டான ரூபாயை தார, இவ இங்கனே இருக்கட்டும். ஐயோ ஐயோ, இவளையெல்லாம் தெருவுல நடமாட விடாம இப்படி சேர்ல உட்கார வச்சு கெட்டி வச்சாதான் தெருவுல மத்த மனுஷன் எல்லாம் நிம்மதியா நடமாட முடியும். மத்தவங்க பிரச்சனை இவ தீர்க்க போறாளாம்ல, அப்படியே பெரிய சமூக சேவகி. ஆள பாரு ஆள. இங்க பாருடி, சொல்றதை கேட்டுக்க, வீட்டு பக்கம் வந்துடாத. இவளுக்கெல்லாம் பச்சை தண்ணி கூட கொடுத்துறாத. என்னக்கா உங்க நிலைமை இப்படி ஆயிப்போச்சு? ரொம்ப சிரிக்காத. என்ன உனக்கும் இப்ப இதே நிலைமைதான். எனக்கும் இதே நிலைமைதான். ஆனா நான் இப்ப எங்க வீட்ல தானே இருக்கேன். இப்ப பாருங்க, என் மைனிகாரிய கூப்பிட்டு நான் எப்படி ஆர்டர் பண்ணுவேன்னு. ஆர்டரே பண்ணுவா. மைனி.
என்ன பைனி?
மைனி, எப்பவும் உங்களோட ஒரே Comedy தான்.
ஆமா ஆமா.
மைனி, பேப்பர் பென்னு எடுத்துட்டு வரல, அதனால நான் சொல்றத அப்படியே மனசுல பதிய வச்சுக்கிடுங்க.
என்னது மனசுல பதிய வச்சுக்கணுமா?
ஆமா மைனி. மைனி, ரொம்ப நேரமா இப்படியே உட்கார்ந்திருக்கோம் பாத்தீங்களா, அதனால கொஞ்சம் டயர்டா இருக்கு. அதனால எனக்கு ஒரு கப் காஃபி அப்படி சூடா கொண்டுட்டு வாங்க.
Okay, next.
Next rest.
Rest எடுத்ததுக்கு அப்புறம்
அப்புறம் ஒன் கப் ஆஃப் ஜூஸ் எடுத்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்ல இன்னைக்கு வெஜிடேரியன்னால ஃபுல் வெஜ் மீல்ஸ்.
ம் அப்புறம்
அதுக்கப்புறம் ஒன் கப் ஆஃப் பாயாசம். அதுலயும் குறிப்பா பாயாசத்துல நல்ல நெய்யில வறுத்த முந்திரி திராட்சை எல்லாம் நிறைய போட்டு எடுத்துட்டு வாங்க மைனி.
அப்புறம் அப்படியே பாயாசத்துல ஒன் ஸ்பூன் ஆஃப் பால் ஆயில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு வரட்டுமா?
பால் டாயில் ஒன் ஸ்பூனா? மைனி,
திமிரு பிடிச்சவள, நீங்க என்ன ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்க, வந்து உட்காந்துக்கிட்டு ஆர்டர் பண்ணிட்டு இருக்க? மூஞ்ச பியாத்துரோமத்துக்கா. அத்தை சொல்லிருக்காவ உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க கூடாதுன்னு. உங்களுக்கு காப்பி வேணுமா? காப்பி குடிச்சதுக்கு அப்புறம் ரெஸ்ட் எடுப்பாவளா? அதுக்கப்புறம் சூசு வேணுமா? சூசு, அப்புறம் வெஜிடேரியன் மீல்ஸ் வேணுமாம்ல? மொகர கட்டைய பியாத்துரோமட்டி ஆர்டர் போடுதாளா ஆர்டர்.
அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது, கண்ணீர் துளிகளில் உன்முகம் தெரிகிறது. மேனிச்செல்லாம் நம்ம ரெண்டு பேருக்குமே இப்ப ஒரே நிலைமைதான். போங்கக்கா, உங்களால நான் கெட்டேன், என்னால நீங்க கேட்டிய. ஆக மொத்தம் ஜாடி கேட்ட மூடி. Chinnaponnu
ஏக்கா வாங்கக்கா.
இவன் உட்காருங்க, நின்னுகிட்டே இருக்கீங்களா? Chinnaponnu இந்தா வாங்கிக்க.
என்னக்கா இதெல்லாம்?
மாசமா இருக்கப்பட்ட பிள்ளைக்கு அவளுக்கு பிடிச்ச பொருள் எல்லாம் வாங்கி கொடுக்கணும்ல, அதான் நானும் கமலாவும் பலகாரம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுவும் உனக்கு பிடிச்ச அச்சு முறுக்கும் அதிரசமும். என்ன மரகதம் இதெல்லாம்? நான் தான் அவளுக்கு பிடிச்ச பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம்ல. பரிமளா பாட்டி, நீங்க வாங்கி கொடுக்கறது இருக்கட்டும், நாங்களும் வாங்கி கொடுக்கணும்ல, அப்பதானே எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். அதுவும் சரிதான். இந்த Chinnaponnu வாங்கிக்க.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
என்ன Chinnaponnu அக்கான்னு கூப்பிடுவேல, இதெல்லாம் எங்களோட கடமை, நீ இதுக்கு போய் thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க?
சரிக்கா, அப்ப நீங்க சொன்ன தேங்க்ஸ நான் வாபஸ் வாங்கிக்கிடுதேன்.
சரி அம்மா, நீயே வச்சுக்க.
ரெண்டு பேரும் உட்காருங்க சோபால.
ஏக்கா உட்காருங்கக்கா, நான் போய் உங்க ரெண்டுத்துக்கும் சூடா காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
Chinnaponnu, காப்பி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாங்க வீட்ல காப்பி குடிச்சிட்டு தான் வரோம்.
சரிதான்க்கா, அப்ப சாப்பாடு ரெடியா இருக்கு, சாப்பிடுங்க.
Chinnaponnu, நாங்க என்னமோ வெளியூர்ல இருந்து வந்த மாதிரி கவனிச்சுக்கிட்டு இருக்க.
ஆமாக்கா, நீங்க அக்கான்னு உங்க கடமையை செய்தீங்கல்ல, அதே மாதிரி தங்கச்சிங்கிற முறையில நானும் என் கடமையை செய்யணும்ல.
Chinnaponnu, நீ இவ்வளவு தூரம் சொல்றதுனால சாப்பாடுல ஒண்ணு வேண்டாம், காப்பி மட்டும் போட்டுதா.
கமலாக்கா, நீங்க ஒண்ணும் பயப்படாதேக்கா, இன்னைக்கு நான் சமையல் பண்ணல, எங்க அத்தை தான் சமையல் பண்ணிருக்காங்க.
Chinnaponnu, சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன் சம்மந்திகாரிய இன்னும் கெட்டி தானே வச்சிருக்கியோ?
ஆமாக்கா, சேர விட்டு நவரல, இன்னும் அங்கேயே தான் இருக்காவோ.
ஏக்கா கொஞ்சம் இருங்க, நான் போய் மேனகாவை பார்த்துட்டு வரேன்.
இதுக்கு அங்க என்ன எக்ஸிபிஷனா நடக்கு, அவளை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லுதியே.
ஆமா ஆமா, உன் சம்மந்திகாரிய எக்ஸிபிஷன் மாதிரி தானே சுத்தி பார்க்க வேண்டியதா இருக்கு. இவன் என்னத்துக்கு இங்க வந்திருக்கா? மேனகா போங்கக்கா, நான் உங்க மேல கோவமா இருக்கேன். ஏன் என்னாச்சு? எங்க மைனிகாரிக்கு முறுக்கு அதிரசம் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்ல, எனக்கு இந்த ஒரு ஆரஞ்சு மிட்டாயாவது வாங்கிட்டு வந்தேலா? இங்க பாரு, முறுக்கு அதிரசம் ஆரஞ்சு மிட்டாய் அதெல்லாம் இருக்கட்டும், எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்லுதேன், கேட்டுக்க. என்னக்கா சொல்ல போறிய? இங்க பாரு, அண்ணா உட்கார்ந்திருக்காள நாலு முடி. ஆமா கீதாக்கா, அவ சரியான பொறாம புடிச்சவளாக்கும். என்னக்கா இப்படி சொல்லுதிய? பாவம் அவங்களையும் தானே கைத்த வச்சு கெட்டி வச்சிருக்கு. இவளை கெட்டி வச்சிருக்கிறதுதான் சரி, ஆனா உனக்கு தெரியாது அவ சரியான பொறாம புடிச்சவளாக்கும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவ மாமியார் வந்தா அவ பாத்தியா? ஆமாக்கா, கீதாக்கா மாமியார் வந்தாவோ. மாமியார் வந்து மருமவள அப்படியே காப்பாத்தியே கூட்டிட்டு போனாவோ. சொத்தெல்லாம் வித்து கூட ரூபாய தாரேன், இவளை இங்கேயே வச்சுக்கிடுங்க, வீட்டை விட்டு வெளியே விட்டுறாதீங்கன்னு தானே சொல்லிட்டு போனாவோ. ஆமாக்கா, அப்படிதான் சொன்னாவோ. அதை கேட்டு நான் கூட கெக்க புக்க கெக்க புக்கன்னு சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். இங்க பாரு, சொல்லிட்டேன் கேட்டுக்க, இனி இவ கூட சேரவே செய்யாத. உங்க அம்மாவும் உன் மைனிகாரியும் மாமியார் மருமகளும் எவ்வளவு ஒத்துமையா இருக்காவோ, நீயும் அவங்க கூட நல்லா பேசி எடுத்து ஒத்துமையா இருந்துருவியோங்கிற பொறாமையில தான் இந்த கீதா உனக்கு திட்டத்தெல்லாம் போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கா. என்னக்கா இப்படி சொல்லுதிய? ஆமா, உங்க வீட்லயே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, உனக்கும் உங்க மாமியாருக்குமே ஒத்து போக மாட்டேக்கு. ஆமாக்கா, என்னைக்கு எனக்கும் எங்க மாமியாருக்கும் ஒத்து போயிருக்கு. இங்க பாரு, நான் சொல்லதை கேட்டுக்க. மரகதக்கா வீட்டு பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரி பிரச்சனைன்னு எல்லா பிரச்சனையும் நீ மூக்க கொண்டு நுழைச்சுக்கிட்டு இருக்காத. அவரவர் பிரச்சனைய அவரவர் பாத்துக்கிடுவாவோ. அதே மாதிரி உங்க வீட்டு பிரச்சனைய தீர்த்து நீ உங்க மாமியார் வீட்டுல போய் நல்லபடியா இருக்க வழிய பாரு. சும்மா இந்த நாலு முடி கூட சேர்ந்துக்கிட்டு ஊரையும் சுத்திக்கிட்டு நாலு வீட்லயும் வாங்கி தின்னு எடுத்துக்கிட்டு இருக்காத. ஒரு வாய் சோத்துக்கு இந்த நாலு முடி எல்லாரையும் நாரடிப்பா. உனக்கு அதுக்கு அவசியமே இல்ல. உங்க அம்மாவும் உன் மைனிகாரியும் நல்லபடியா உன்னை பாத்துக்கிடுவாவோ. அதனால நீ சொல்லதை கேட்டு நல்லபடியா நடந்துக்க. ஆமாக்கா, இன்னைக்கு கூட எங்க மைனி நிறைய காய்கறி எல்லாம் போட்டு சாம்பார் வைக்கிற வாசம் வர வந்துகிட்டே இருக்கு. அப்ப மனமா நல்லா சாம்பாரை ஊத்தி சோறு திங்கணும்ல. ஆமாக்கா, தின்னே ஆவணும். அதுக்குதான் சொல்லுதே, இனி இந்த நாலு முடி கூட சேராத. உன் மைனிகாரி கிட்டயும் உங்க அம்மா கிட்டயும் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு நல்ல பிள்ளையா நடந்துக்க. இந்த கமலாக்கா மேனு செல்லத்துக்கிட்ட என்னத்த சொல்லிக்கிட்டு இருக்காவோ? என்ன மேனகா, நான் சொன்னதெல்லாம் கேட்டுச்சா இல்லையா? ஆமாக்கா, நல்லா கேட்டுச்சு. கமலாக்கா, உங்க பேச்ச நான் கேட்க போறேன். அதே மாதிரி நான் சபதமும் எடுக்க போறேன். சபதமா? இவ என்ன திடீர்னு சபதம் கிபதம் கிடக்கா? இந்த கமலாக்கா மேனகா கிட்ட எதையோ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காவோ. இவங்களுக்கு சுவாலியே இதானே. ஏ மேனகா, என்னக்கா அப்படியே சிரிச்ச முகமா இருக்கியே? என்ன விஷயம் ஏது விஷயம்னு என்கிட்ட சொன்னா நானும் கொஞ்சம் சிரிப்போம்ல. ஆமா, அப்படியே சிரிச்சிட்டாலும் போதுமே. ஏக்கா, அது வந்து கமலாக்கா ஒரு சில விஷயங்கள் சொன்னாவல, அத நினைச்சுதான் மனசுல சிரிப்பா இருந்தது பாத்துருங்க. என்னது, கமலாக்கா சொன்ன விஷயம் இவளுக்கு சிரிப்பா மனசுல இருந்துச்சா? அப்படின்னா இவ நம்மள பத்தி தான் போட்டு கொடுத்திருப்பா. இங்க பாரு மேனகா, நம்மள பிரிக்கணும்னு ஒரு கூட்டமே இங்க அலைஞ்சுகிட்டு இருக்கு, உனக்கு தெரியும்ல? என்னக்கா சொல்லுதிய? ஒரு கூட்டமேவா? யாருக்கா? அது அது வந்து சொல்லுங்கக்கா. இங்க பாரு மேனகா, நம்ம ரெண்டு பேரும் உடன்பிறவா சகோதரிகள் மாதிரி ஒத்துமை இருக்குது. இந்த ஊர்ல இருக்கப்பட்ட யாருக்குமே பிடிக்கல. அதுவும் முக்கியமா நம்ம தெருல இருக்கப்பட்ட சில பேருக்கு சுத்தமா பிடிக்கல பத்துக்க. அதனால நாம கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். எதுக்குக்கா? அதான் சொன்னோம்ல, நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமை இருக்குது, எல்லாருக்கும் பிடிக்கலன்னு. நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்குன்னு நிறைய பேர் திட்டம் போடுவோம். அந்த திட்டத்தை எல்லாம் நீ காது கொடுத்து கேட்காத. ஆமா ஆமா, இவங்க போடுற திட்டத்தை விடவா நாங்கெல்லாம் திட்டம் போட போறோம்? மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. நாலு வீட்டுல குழம்பு கூட்டுன்னு வாசியில வாங்கி திங்கப்பட்டவளுக்கே இவ்வளவு திமிரு இருந்தா வீட்டு வேலையெல்லாம் நாங்களே பார்த்து நாங்களே சமையல் வேலை எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு செஞ்சு எடுத்து சாப்பிடுற எங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். ஆமா, இவ ரெண்டு பேரும் அப்படியே உடம்பிறவா சகோதரிகள். இவங்களை பிரிக்கிறதுக்கு நாங்க திட்டம் போடுதோம். எங்களுக்கு வேற வேலை இல்ல இல்ல. இவள மாதிரி வேலை வெட்டி இல்லாம இருந்தா அடுத்த வீட்டு பிரச்சனை பக்கத்து வீட்டு பிரச்சனைன்னு பார்க்கலாம். எங்களுக்கு என்ன வேலை வெட்டி இல்லாமலாம் இருக்கும்? திமிரு பிடிச்சவா அவ வாய்க்கு வந்தபடி எதனா பேசுவா. அவ பேச்சையும் கேட்டுக்கிட்டு இவ இருக்க பாரு, இவள சொல்லணும் முதல்ல. இங்க பாரு மேனகா, அதுலயும் உன் பக்கத்துல நிக்கவல்ல கமலாக்கா, அவங்கெல்லாம் எப்படியாப்பட்ட ஆளு தெரியுமா? நம்மள பிரிச்சு வைக்கிறதுக்குன்னு என்ன திட்டம்னாலும் போடுவாவோ. அதே மாதிரி உன்கிட்ட என்ன பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுப்பாவோ. நீ அதையெல்லாம் கண்டுக்கிடாத என்ன? அடியே நாலு முடி, உன்னை பத்தி எனக்கு இவகிட்ட சொல்லி கொடுக்கிறதுக்கு எனக்கு என்ன வேற வேலை இல்லையாடி? திமிரு பிடிச்சவளா, உன்னை பத்தி உண்மையை சொன்னா உனக்கு கோவம் வருதோ? இங்க பாத்தியா மேனகா, கமலாக்கா என்கிட்ட எப்படி சண்டைக்கு வர உடனே? எம்மாடி, நான் ஒண்ணும் சண்டைக்கு வரல. மேனகா, இந்த அக்கா பேச்சையெல்லாம் கேட்காத. ஆமாம்மா மேனகா, என் பேச்சையெல்லாம் கேட்காத, இவ பேச்ச மட்டும் கேட்டுக்கிட்டு இரு, நல்லா உருப்பிடுவ. எக்கா, இப்படி ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிய, இப்ப நான் யார் பேச்ச கேக்குறது? இங்க பாரு மேனகா, உன்னோட இப்போதைய நிலைமை நான் சொல்லிதான் உனக்கு தெரியணும்னு அவசியம் இல்ல. ஆமாக்கா, என் நிலைமை இப்ப கொஞ்சம் மோசமா தான் இருக்கு. பாத்தேலா கயிறை வச்சு எப்படி இருக்க கெட்டி வச்சிருக்காவோன்னு. கயிறை வச்சு இப்படி வீட்டுக்குள்ளேயே உன்னை இருக்க கெட்டி வச்சிருக்காவோன்னா அதுக்கு காரணம் யாரு? நான் தானக்கா காரணம். நீயும் காரணம், உன்னை தூண்டி விட்ட அண்ணா உட்கார்ந்திருக்கல நாலு முடி, அவளும் தான் காரணம். இங்க பாருங்க கமலாக்கா, என்ன பத்தி பேசுறதெல்லாம் விட்டுருங்க. ஆமா, உன்னை பத்தி பேசுறதுக்கு என்ன புக்கா எழுதி வச்சிருக்கேன்? நானே உன்னை பத்தி சொல்லாட்டாலும் நம்ம ஊர்ல இருக்கப்பட்ட எல்லாருக்கும் உன்னை பத்தி நல்லா தெரியும். அதனாலதான் உன்கிட்ட யாருமே சங்காத்தமே வச்சுக்கிற மாட்டாங்கவோ. ஆமா ஆமா, அப்படியே நீங்க ரொம்ப நல்லவல்ல. இங்க பாருடி, நான் உன் சர்டிபிகேட் கேட்கல, நான் நல்லவளா கெட்டவளான்னு. இப்படி குடும்பத்தை பிரிச்சு வச்சுட்டு உட்கார்ந்திருக்கிய, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? நீங்க மனுஷினா நானும் மனுஷிதான். உன்கிட்ட எனக்கு என்ன பேச்ச வேண்டி கிடக்கு? இங்க பாரு மேனகா, இந்த நாலு முடி லேசுபட்டவ கிடையாது. உங்க அம்மா வீட்லயே இப்படி ஒரு வாரமா சேர்ல உட்காத்தி வச்சு கயிறு கட்டி வச்சிருக்கிறதுக்கு காரணமே இந்த நாலு முடிதான். இவ பேச்ச நீ கேட்காத. உன்னை எல்லா பிரச்சனைக்கும் தூண்டி தூண்டி விடுதா. அவளை இப்படி சேர்ல கட்டி வச்சிருக்கிறது அவளுக்கு நல்ல போடுன்னு தான் நினைப்பா. நம்ம பாட்டுக்கு உட்கார்ந்துக்கிடலாம், நமக்கு வேளா வேலைக்கு சாப்பாடு கிடைக்கும்னு. ஆமாக்கா, அந்த அக்கா அப்படிதான் சொன்னாவோ. நம்ம ஜாலியா இப்படியே உட்கார்ந்துக்கிடலாம், உங்க அம்மாவாது உங்க மைனிகாரியாவது நமக்கு வேளா வேலைக்கு சாப்பாடு தருவாவோ, நம்ம எந்த வீட்டு வேலையும் பார்க்காம இப்படி ஜாலியா உட்கார்ந்துக்கிடலாம்னு சொன்னாவக்கா. இதெல்லாம் ஒரு பொழப்பா? நீயாவது பரவாயில்ல, உங்க வீட்லயே உட்கார்ந்திருக்க. அவளை பாரு, அடுத்த வீட்ல இப்படி கெட்டி போட்டு வச்சிருக்காவள, நமக்கு அசிங்கமா இல்லைன்னு கொஞ்சமாவது அவளுக்கு நினைப்பு இருந்தான்னு பாத்தியா? அவங்க மாமியாரே வந்து என்ன சொல்லிட்டு போனவன்னு பாத்தேல்ல, சொத்தை கிட்ட வித்தாவது தார இவளை இங்கே வச்சுக்கிடுங்கன்னு. அதனால என்ன அர்த்தம்? அவங்க மாமியாருக்குமே இவளை பிடிக்கல. இவ அப்படியேப்பட்ட ஆள் இல்ல. இவ சொல்லதையெல்லாம் கேட்டுட்டு உன் வாழ்க்கையை இழந்து நிக்காத. உன் மாமியார்ட்ட பிரச்சனை, உன் சம்மந்தியார்ட்ட பிரச்சனை, உன் மாப்பிளைக்கும் சரியா சோத்த பொங்கி போட மாட்டேங்க. இப்படி அம்மா வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு எல்லா பிரச்சனையிலையும் தலையிட்டு இப்படி கடைசியில இப்படி சேர்ல உட்காத்தி வச்சிருக்க, இதுக்கெல்லாம் காரணம் இவதான். அப்படியே உடம்பரவா சகோதரி உடம்பரவா சகோதரின்னு சொல்லிக்கிட்டு இருக்காளே, சகோதரியா இருந்தா அவ உன்னை பத்தி என்ன நினைக்கணும்? நம்ம சகோதரி ஏதாவது தப்பு பண்ணனானா அதை சொல்லி எடுத்து புரிய வச்சு அவ நல்லபடியா மாமியார் வீட்டுல இருக்கணும்னு தானே நினைப்பா. ஆனா இப்ப இவ என்ன பண்ணிருக்கா? கூட இருந்துகிட்டே உனக்கு குழிய பறிச்சிருக்கா. இவ உள்ளூர்காரி, இங்க எல்லார்கிட்டையும் தில்லுமுள்ளு பண்ணி அடியும் மிதியும் வாங்கிட்டு கிடக்கா. ஒன்னா அடுத்த ஊர்ல கெட்டி கொடுத்துருக்கு. அங்க இருந்து உங்க அம்மா வீட்டுக்கு வந்தியா, நாலு நாள் இருந்தியா, மாமியார் வீட்டுக்கு போனையான்னு இருக்கிறதுக்கு இல்லாம இவ கூட சேர்ந்து ஊரை சுத்திக்கிட்டு பிரச்சனை எல்லாத்துலயும் தலையிட்டுக்கிட்டு இவளுக்கு சால்ரா போட்டுக்கிட்டு தெருவுல உள்ள எல்லார்கிட்டையும் அடியை மிதியும் வாங்கிக்கிட்டு இப்படி கடைசியில இப்படி வந்து உட்கார்ந்துருக்கியா, இது உனக்கே நல்லா இருக்கா? நல்லா இல்லக்கா, இப்படியே உட்கார்ந்திருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இங்க பாரு மேனகா, உன் மைனிகாரிக்கு உங்க அம்மாவுக்கு தான் கொஞ்ச நாளா ஒத்து போகல. ஆனா அதுக்கப்புறம் உங்க அம்மா உங்க மைனிகாரிய நல்லா புரிஞ்சுக்கிட்டாவல்ல, அதே மாதிரி உன் மைனிகாரியும் உங்க அம்மாவை நல்லா புரிஞ்சுக்கிட்டா. அதனால தானே இப்ப மாமியாரும் மருமகளும் ஒத்துமையா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்காவோ. நீ உங்க வீட்டுக்கு ஒத்துக்கே ஒரு மகா, உங்க அம்மா உன்னை செல்லம் போல வளர்த்தாவோ, அதே மாதிரி நல்லபடியாவும் பாத்துக்கிட்டாவோ, அதே மாதிரி தானே உன் மைனிகாரியும் நீங்க வந்து போகும்போதெல்லாம் உனக்கு நல்ல வாய்க்கு ருசியா சோத்தெல்லாம் பொங்கி போட்டதுன்னு உன்னை அனுப்புனா. அதையெல்லாம் அப்படியே தக்க வச்சுக்கிட்டதுக்கு இல்லாம சும்மா இவ கூட சேர்ந்துகிட்டு ஊரு பிரச்சனை உலக பிரச்சனைன்னு இப்படி சுத்திட்டு கிடக்க. சரி, உங்க மாமியாருக்கும் உனக்கும் ஒத்து போகல, உனக்கு தனியா இடத்த கொடுத்து வீட்டை கட்டி போங்கன்னு தானே உன்னை அங்கிருந்து இங்க அனுப்பி விட்டாவோ. வீட்டை கட்டினியா பால் காய்ச்சினியா குடி போனமான்னு இல்லாம அந்த வேலையெல்லாம் விட்டுக்கிட்டு இவ கூட சேர்ந்துகிட்டு ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு தெரிய. அடுத்த வீட்டு பிரச்சனை பக்கத்து வீட்டு பிரச்சனையில எல்லாம் தலையிடுறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உன் வீட்டு பிரச்சனையில நான் வந்து தலையிட்ட நீ பேசாம இருப்பியா? அதே மாதிரி தானே எல்லாருக்கும். ஆஹா, இந்த கபலாக்கா மேனகாவுக்கு அப்படியே ஸ்க்ரூ கொடுத்துக்கிட்டு இருக்காவல. நாம கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும். மேனகா, வாய மூடிடி, சும்மா மேனகா மேனகான்னுட்டு. அவளா திருந்தணும்னு நினைச்சா கூட நீ திருந்த விட மாட்ட போலுக்க. இங்க பாரு மேனகா, நீ ஒண்ணும் சின்ன பிள்ளை இல்ல, உனக்கும் எல்லா விஷயமும் புரியும். இவதான் வீட்ல வேலை செய்யறதுக்கு வழி எடுத்து போய் திரிதான்னா நீயும் அதே மாதிரி இருக்கலாமா? ஏன் நம்ம தெருவுல இவள விட்டா வேற ஆட்களே இல்லையா? அவங்களை எல்லாம் பார்த்தாவது நீ கொஞ்சமாவது திருந்த கூடாதா? இங்க பாருங்க கமலாக்கா, சும்மா என் மேலேயே பழிய போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. இதுக்கு முன்னாடியும் மேனகாவுக்கு அம்மா அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்துனாங்கல்ல, அப்ப நான் தான் மேனகாட்ட சொல்லி உங்க அம்மா கால்ல விழுந்து மன்னிப்பு கேளுன்னு சொன்னேன், தெரியுமா உங்களுக்கு? ஆமா கமலாக்கா, இந்த கீதாக்காதான் என்ன மன்னிப்பு கேட்க சொன்னாவோ. எதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லிருப்ப? தெருவுல இருக்கப்பட்ட யாரும் இவளுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்கல. நீ உங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டேன்னா அப்புறம் நீ சாப்பிடுற சாப்பாடுல அவளுக்கும் கொஞ்சம் கொடுப்பேல்ல. ஆமாக்கா, எப்படிக்கா நீங்க கரெக்டா சொல்லுதிய? இந்த கீதாக்கா என்கிட்ட அப்படிதான் சொன்னாவோ. நீ மன்னிப்பு கேட்டு வீட்டுக்குள்ள போனேன்னா நீ சாப்பிடுற சாப்பாடுல எனக்கும் ஒரு பங்கு ஷேர் நீ தரணும் அப்படின்னு சொன்னாவக்கா. பாத்தியா பாத்தியா இவ புத்தியா? இங்க பாரு மேனகா, இவதான் ஒரு வேலையும் செய்யறதுக்கு துப்பு இல்ல. நீயும் அதே மாதிரி உட்கார்ந்துகிட்டு உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிடாத. உனக்கு வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா உங்க வீட்டுல ஒரு வேலைக்காரியை வச்சுக்கிட வேண்டியதானே? ஆமா ஆமா, அப்படியே வேலைக்காரிய வீட்டுக்காரிய ஆக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேலோ. வாய மூடிடி, பேச பேச பாரு. வயசுக்கு ஏத்த மாதிரியே நீ பேசுவ. உடம்பரவா தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லி சொல்லி இவ வாழ்க்கைய பாதி கெட்டு போறதுக்கு காரணமே நீதான் டி. ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவகிட்ட என்ன சொல்லியிருக்கா? கமலாக்கா வீட்ல நிறைய நாட்டுக்கோழி கிடக்கு, அதை புடிச்சிட்டு வந்து சூப் வச்சு குடிப்போன்னு. எவ்வளவு திமிரு இருக்கும்டி உனக்கு. நீ என் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சிருந்தேன்னு வச்சுக்க, அந்த நேரமே உன் காலை உடைச்சிருப்பேன். அதையும் மீறி என் வீட்டுக்குள்ள வந்து என் கோழியை புடிச்சிருந்தேன்னு வச்சுக்க, ஒரு ரெண்டு கையையும் உடைச்சிருப்பேன் டி. சூப்பு வச்சு குடிப்பாளாம்ல சூப்பு. வீட்டுல வேலை வெட்டி செய்யறதுக்கு துப்பு இல்ல, அடுத்த வீட்டுல கோழியை களவாங்கி அழகா சூப்பு வச்சு குடிப்பாளாம்ல. அப்ப நாங்க அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணும். இங்க பாரு மேனகா, உன்கிட்ட சொல்லத சொல்லிட்டேன். நான் போன மாசமே உன்கிட்ட இவளை பத்தி சொன்னனா இல்லையா? ஆனா நீ ஏன் பேச்ச கேட்காம இவ கூட ஊரை சுத்திக்கிட்டு இருந்த. இப்ப கடைசியில எந்த நிலைமைக்கு ஆக்கி விட்டுருக்கான்னு பாத்திருக்கேல்ல? இனிமேலாவது எல்லாரையும் பத்தி புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா வாழ பாரு. ஏக்கா, என் கண்ணை திறந்துட்டியேக்கா, என் கண்ணை திறந்துட்டியே. ரெண்டு கண்ணையும் மூடிக்கிட்டு கண்ணை திறந்துட்டியேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. கமலாக்கா, இந்த கயிறை அவுத்து விடுங்கக்கா. எதுக்குமா தப்பிச்சு ஓடுறதுக்கா? இல்லை இல்லை இல்லை. வீட்டுக்குள்ள யாரோ வர மாதிரி இருக்கு. எத்தே, மாமக்கா ரேவதி நல்லா இருக்கியா? வாங்க தம்பி உட்காருங்க.
ஐயோ அக்கா பரவாயில்ல, நீங்களும் உட்காருங்க.
அட நீங்க உட்காருங்க தம்பி. ஏங்க நீங்களே கொடுங்க.
பரவாயில்ல ரேவதி, நீ குடு.
வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே கொடுப்போம்.
அதுவும் சரிதான்.
உட்காருமக்கா. எத்தே, முதல்ல இந்த பத்திரிகையை வாங்கிக்கோங்க. என்ன மக்கா திடீர்னு?
அம்மா அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லியிருந்தோம்ல நாங்க புது வீடு வாங்க போறோம்னு.
அட ஆமா, வீடு வாங்கிட்டே மக்கா.
ஆமாம்மா வீடு வாங்கிட்டோம். அடுத்த வாரம் பால் காய்ச்சி வச்சிருக்கோம். அதான் முதல் பத்திரிகையை உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலாம்னு தான் வந்தோம் பாத்துடுங்க.
என்ன மக்கா எனக்கு முதல் பத்திரிகைன்னு சொல்லுத? உங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு தர வேண்டியதானே? எத்தே, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, உங்களுக்கு தான் முதல் பத்திரிகை வைக்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை, அதனாலதான் வந்தோம். இந்தாங்க போய் வாங்கிக்கிடுங்க. மருமோள நீ வாங்கு.
இது என்ன இப்படி சொல்லுதியா? நீங்க தானே வீட்டுக்கு பெரியவங்க, நீங்களே வாங்கிக்கிடுங்க.
அது அப்படி இல்ல மருமோள, வீடு பால் காய்ச்சின்னு பத்திரிகை கொண்டு வந்திருக்கா. நான் வாங்கினா சரியா இருக்காது, நீ வாங்கு.
எத்தே இன்னும் பழைய காலத்திலே இருக்காதிய. வீட்டுக்கு பெரியவங்க நீங்க தான், நீங்க தான் வாங்கணும். வாங்குங்க முதல்ல.
ஆமா பரிமளா பாட்டி, என்னத்த பேசிக்கிட்டு இருக்கிய? பிள்ளை எவ்வளவு ஆசையோட உங்களுக்கு முதல்ல பத்திரிகை கொண்டு வந்திருக்கா, நீங்க வாங்குங்க உங்க கையால. அப்படியே சொல்லுத மரகதா. ஆமா, ஆசையோட கொண்டு வந்த பத்திரிகையை நீங்க உங்க கையால வாங்கி பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணுங்க. சரி, நீங்க சொன்னதுனால நானே வாங்கிக்கிடுவேன். இது எல்லாரும் கண்டிப்பா எங்க வீட்டு பால் காய்ச்சிக்கு குடும்பத்தோட வரணும்.
ஆமாமா, அண்ணன்கிட்டயும் சொல்லிருங்க.
ஆ சரி மக்கா, நான் சொல்லிக்கிடுவேன்.
மைனி கண்டிப்பா பால் காய்ச்சிக்கு வரணும்.
கண்டிப்பா வருவோம் கொழுந்தனார.
சின்ன பொண்ணக்கா கண்டிப்பா வரணும். அத்தானுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். என்ன, நீங்க ரெண்டு பேரும் நல்ல குடும்பம் குழந்தையோட நல்லா இருக்கணும் மக்கா.
ஆ சரி ரேவதி.
இது இந்தாங்க, இதையும் வாங்கிக்கிடுங்க. உங்க எல்லாருக்கும் நான் புது துணி வாங்கிட்டு வந்திருக்கேன். எதுக்கு மக்கா இதெல்லாம்? பத்திரிகை கொண்டு வந்திருக்க. சரி, எங்களுக்கு துணிமணி எல்லாமே எடுத்துட்டு வரணும். இங்க பாருங்க தே, அப்படி இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. எனக்கு வாங்கி தரணும்னு ஆசையா இருந்துச்சு, அதனாலதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க வாங்கிக்கிடுங்க. ரேவதி பரவாயில்ல. ஆ சரி மக்கா. மேனகாவுக்கு நல்ல சம்மந்தியாரி தான் அமைஞ்சிருக்கா. ஆனா அந்த கூறுகட்ட குக்கருக்கு அதெல்லாம் புரியாதுல. ஆஹா, இது என்ன அநியாய அக்கிரமமா இருக்கு. என்னத்த அநியாய அக்கிரமம்னு சொல்லிட்டு கிடக்க? பாத்தீங்களா, ஏன் சம்மந்திகாரி எனக்கும் என் மாப்பிளைக்கும் புது துணி எடுத்து தரத விட்டுட்டு என் மைனிகாரிக்கும் எங்க அண்ணனுக்கும் வாங்கிட்டு வந்திருக்கா. உன் மைனிகாரிக்கும் உங்க அண்ணனுக்கும் மட்டும் இல்ல, உங்க அம்மாவுக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்கா. நீங்களே சொல்லுங்கக்கா, இது எப்படிக்கா நியாயம்? ஏன் சம்மந்திகாரி எனக்கு வாங்கி தராம எங்க வீட்ல உள்ள எல்லாருக்கும் வாங்கி கொடுத்திருக்கா? ஆமா, பின்ன நீ கூறுகட்டத்தனமா இருந்தா உன் சம்மந்திகாரி உன்னை அப்படிதான் மதிப்பா. ரேவதி, அதான் உன் சம்மந்திகாரி என்ன தங்கமான மனசு பிள்ளையா இருக்கா, எவ்வளவு பொறுப்பா நடந்துகிட்டு தானே பாத்தியா? அந்த ரேவதியை பார்த்து உன் மைனிகாரியும் உங்க அம்மாவும் என்ன சந்தோஷப்படுதாவோன்னு பார்த்தேல்ல. உன் சம்மந்திகாரி உங்க அண்ணனையும் உங்க அண்ணன் பொண்டாட்டியும் உங்க அம்மாவை மதிக்கிற மாதிரி நீயும் நல்லபடியா இருந்தா உன்னையும் எவ்வளவு தூரம் மதிப்பா. இங்க பாரு மேனகா, எல்லாத்தையும் உன் கண்ணால பாத்துக்கிட்டு தானே இருக்க. இனிமேலும் உனக்கு புத்தி வரலன்னு வச்சுக்க, அதுக்கு நான் எதுவுமே பண்ண முடியாது. ஏதோ என்னால முடிஞ்சதை உன்கிட்ட சொல்லியிருக்கேன், இனியாவது மனசு மாறிக்க. இந்த நாலு முடி பேச்சு கேட்டுட்டே இருந்தேன்னு வச்சுக்க, ஒவ்வொரு வீட்டு பிரச்சனையா நீ தலையிட்டு தலையிட்டு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் அடியும் மிதியும் தான் வாங்கிட்டு கிடப்ப. ஊருக்குள்ள ஒருத்தரும் உன்னை மதிக்க மாட்டாவோ, ஊருக்குள்ளேயும் மதிக்க மாட்டாவோ, வீட்லயும் உன்னை யாரும் மதிக்க மாட்டாவோ. கடைசி வரைக்கும் இந்த நாலு முடி கூடயே சுத்திக்கிட்டு இருக்க வேண்டியதான். அப்புறம் இவளை மாதிரி சோத்துக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு வீடு வீடா குழம்பு கூட்டுன்னு கேட்டு அலைய வேண்டியதான். இங்க பாருங்க கமலாக்கா, சும்மா நான் சோத்துக்கு சிங்கி அடிச்சேன்னு என் மேல பழியெல்லாம் போடாது. என்ன உண்மையை சொன்னா உனக்கு ஏமிட்டி கோவம் வருது? போன வாரம் ரெண்டு நாள் ஆன ரசத்தை எங்க வீட்டு அடுக்காலையில ஒரு கிண்ணத்துல வச்சு மூடி வச்சிருந்தேன். அதை எனக்கு தெரியாம களவாங்கிட்டு ஓடுனவ தானே நீ? அதே கஷ்டப்பட்டு செஞ்ச சாப்பாடெல்லாம் வீணாயிரக்கூடாதுல, அந்த ஒரு நல்ல எண்ணத்துல நான் எடுத்துட்டு போனேன். அந்த எண்ணம் உன் வீட்ல இருக்கணும் டி, அடுத்த வீட்ல இருக்க கூடாது. இங்க பாரு மேனகா, என் வீட்ல ரசத்தை களவாங்கின மாதிரி இப்ப உங்க வீட்ல வந்து உட்கார்ந்து இருக்கா. உங்க வீட்ல இருந்து என்னத்தெல்லாம் களவாங்கிட்டு போக போறாளோ. கமலாக்கா, நானும் இவ்வளவு நேரம் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். சும்மா என்ன களவாணி களவாணின்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே?
ஆமாடி, எங்க வீட்ல நீ ரசத்தை களவாங்குன, கோழிய களவாங்கிறதுக்கு திட்டம் போட்ட, அப்பனா உன்னை களவாணின்னு சொல்லாம வேற எப்படி டீ சொல்லணும்? இங்க பாரு மேனகா, உங்க வீட்ல உட்கார்ந்துகிட்டு நல்லா வாசி சோற திங்கலாம்னாக்க இப்படி சாவகாசமா உட்கார்ந்திருக்கா. அதுக்கு உன்னையும் துணைக்கு உட்கார வச்சிருக்கா. ஏக்கா, கயிறு அவுத்து விட மாட்டேன்னு சொல்லிட்டியே, பரவாயில்ல, இந்த சேர தள்ளிட்டு போயாது ஹால்ல என்ன உட்கார வைங்கக்கா. ஏன் எதுக்கு எதுக்குன்னு அப்புறம் சொல்லுவேக்கா. தயவு செஞ்சு என்ன இந்த சேர தள்ளிட்டு போங்கக்கா. இங்க பாரு, இவ பேச்ச கேட்டுட்டு என்ன எதுவும் பிரச்சனையில மாட்டி விட்டுற மாட்டேல்ல? இல்லக்கா, அதெல்லாம் இல்ல, என்ன முதல்ல கூட்டிட்டு போங்கக்கா. மேனகா, இவ பேச்சையெல்லாம் கேட்காத. ஆமா, என் பேச்ச கேட்காத, இவ பேச்ச கேட்டுட்டு நீ நல்லா உருப்பிடுவ. ஏக்கா, என்ன கூட்டிட்டு போங்கக்கா. சரி சரி, கூட்டிட்டு போறேன். இங்க பாருடி, கொஞ்ச நாளா நான் உன்கிட்ட பேச்சு எதுவும் வச்சுக்கிடாம தான் இருக்கேன். சும்மா எனக்கு ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணனேன்னு வச்சுக்க, செவுட்ட பேத்துருவோம் பாத்துக்க. இந்த வெட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. இன்னொருத்தங்க வீட்டுல உன்னை கெட்டி போட்டு வச்சிருக்காவோ, உனக்கு அசிங்கமா இல்ல? வாசில மூணு நேரமும் சோறு கிடைக்குமாம்ல, சோறு சோறுனே இருட்டி. பேத்துருவோம் பாத்துக்க, இன்னொரு நேரம் வெட்டுனேனா. இவகிட்ட நமக்கு என்ன பேச்சு? இந்த மேனகா இவ்வளவு நேரமா என் பேச்ச கேட்டுக்கிட்டு இருந்தா, இப்ப அந்த கமலா பேச்செல்லாம் கேக்கா. தாயே, என்ன பெத்த தாயே.